ஐயோ பாருங்க என்னென்ன வேலை பார்க்குது பாருங்க. அப்பாடி அப்பாடி, என்ன என்ன அட்டகாசம் பண்ற நீனு? இந்த பாருங்க, இதுதான் விட மாட்டேங்குது. அது எப்படி உன் கையில இருக்குது, என் கையில குடு. அப்புச்சு அப்புச்சு அப்ப பிடிச்சோ பிடிச்சுக்குடி பிடிச்சு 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 பிடிச்சு. சரியான கோவம் வந்துடுச்சு. மம்மு இனிய காலை வணக்கம். காலை வணக்கம் மம்மு, welcome. வாப்பா, எப்படி இருக்கே? நல்லா இருக்கியா? எத்தியா சாண்டலுக்கு கோவத்தை? சாண்டலுக்கு மட்டும் டென்ஷன் ஆகும். அவன்லாம் பாரு அமைதியாக உட்காந்துருக்கான். இது மட்டும் வாய் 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 இந்த விட்ட மாட்டேங்குது. அதை விட்டு நான் வச்சுக்கிறேன் உன்கிட்ட கொடுத்து. என்ன பண்ற, என்னடா பண்ற நீனு? என்ன பண்ற, என்ன பண்ற, என்ன பண்ற, என்ன பண்ற? ஏ பறக்க விட்டுடா பஞ்சு பஞ்சா. அடே பாவுண்டா அது. ஏ காந்த கண்ணழகி, இங்கே பூசு, அ அங்க பூசு. என்ன ஒரு விளையாட்டு, என்ன ஒரு விளையாட்டு இவங்களுக்கு. சப்ப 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 அப்பச்சா அப்பச்சா ஆப்பச்சா அப்பச்சா. பழனி நோம்பா ஷாக்கா? ஆமா மாமு. பழனி ஷாக்கா என்ன வித்த காட்டிக்கிட்டு இருக்கீங்க நீங்க? இன்னைக்கு தான்ப்பா கேட் சேனலுங்கிறதே நிரூபிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்க வேற, இன்னைக்கு ஒரு நாள் தான் பழனி. அவங்க எல்லாம் விளையாடிக்கிட்டு இருக்காங்க, நீங்க வேற. சாப்பிட்டீங்களா பழனி? நேத்தெல்லாம் கோழி குருமா சாப்பிட்டீங்க. ராம்ஷாம் ஓகேக்கா, thank you Palani. சரி thank you Ramsham. Palani சிரிக்கிறீங்க. ஐயோ பட்டருக்கு கோவம் வந்துருச்சு. ஏன்டி என்கிட்ட வர? நானே பேசாம வந்து படுத்திருக்கேன். இங்க பாருங்க. ஏ விட்டுட்டி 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 விட்டுட்டி. Hi Lakshmi sister, good morning. Good morning darling, welcome. சாப்பிட்டாச்சா டார்லிங்? கோவத்தை பார்த்தீங்களா டார்லிங் இதுக்கு? ஆ ஆ பச்சை பச்சை பச்சை. இது பாருங்க வருது வருது. என்ன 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 உனக்கு, என்ன உனக்கு, என்ன உனக்கு, என்ன உனக்கு வருது. ஹாய் பழனி தம்பி, சாப்பிட்டாச்சா பழனி தம்பி? பழனி ஆல் இன் ஒன் வணக்கம் தம்பிமா. மம்மு ஹாய் லக்ஷ்மி அக்கா, சாப்பிட்டீங்களா? ஹாய் பழனி அண்ணா. பழனி வணக்கம். லக்ஷ்மி அக்கா வணக்கம் வணக்கம். Some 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 some. Hi gold sandal and butterfly குட்டீஸ். <laughs> ஏ பிடிங்கடா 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 பிடிங்கடா, ஓடியாங்கடா ஓடியா ஓடியாங்கடா ஓடியாங்கடா, பிடிங்கடா பிடிங்கடா. யார் பிடிக்கிறான்னு பார்ப்போம். ஹாய் மம்மு சொல்கிறாங்க. மம்மு கேட் ஆயா ஷாக்கா? இல்லை மம்மு, இது லேப்டாப் க்ளீன் பண்ணுற டஸ்டிங் ப்ரூப் மாதிரி ப்ரூ மாதிரி இருக்கும்ல, அது குட்டி. பழனி வணக்கம் அக்கா. வணக்கம் லக்ஷ்மி சிஸ்டர். ராம்ஷாம் ப்ரோ சாப்பிட்டாச்சா ப்ரோன்னு கேட்குறாங்க. கண்ணாலே காதல் கவிதை சொன்னாலே உனக்காக, கண்ணாலன் காதல் கதையை சொன்னானே அதற்காக, கல்லூரு பாரு கல்லூரு கல்லூரு பார்வை. பூனைக்குட்டி சாப்பிட்டீங்களா? இல்லை நோன்பு விரதமாக இருக்கா? இல்லை இல்லை, அவங்கெல்லாம் நல்லா புல் கட்டு கட்டிட்டு வந்து படுத்துருக்கானுங்க. மம்மு ஓஹோ லெக்ஷ்மி சீஸ் நான் சாப்பிட்டேன் darling. I made idli and sambar today darling. Wow super. இதை யார் பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு ஈவினிங் வந்து நல்லா விளையாடு, நல்லா விளையாடி ஒரு ஐம்பது அறுபது லைக் வர வச்சிங்கன்னு வச்சுங்களேன், யார் வர வைக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து மீன் தருவேன். ஒரு மீன் ஃபுல்லாக. யார் செய்கிறீங்களா? டே யாருக்குடா மீன் வேணும்? டீல்டா. அறுபது லைக் வர வைக்கிறீங்களா? உங்களுக்கு நான் வந்து ஒரு மீன் தரேன். ஓகே, அதுக்கு நீங்கள் ஃபன் பண்ணணும். லக்ஷ்மி சீஸ் நான் சாப்பிட்டேன் மம்மு. டுவெண்ட்டி ஃபைவ் வந்துருச்சு. ஆவாஸ் லைக் போட்டு விட்டார் என்று நினைக்கிறேன். Thank you Awaaz தம்பி, thank you so much. Bye bye. நான் சாப்பிட்டேன் மம்மு. சிந்து ஹாய் சிஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் இஸ்லாம் ரஹமத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. சிந்து எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த குட்டி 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 கேட் எப்படி இருக்காங்க?